போட்டியே யாருக்கு யாருக்கு அப்படின்னா சீமானுக்கும் விஜய்க்கும் தான்.
விஜய், சீமான்.
அவர் ஒரு ஃபெயிலியர் டைரக்டர், இவர் கொஞ்சம் ஹிட் ஆக்டர், என்ன இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
தனித்து நின்று உங்களை நிரூபித்து தான் முற்போக்கு சக்தின்னு ப்ரூவ் பண்ணக்கூடாதுங்கிறதா நாங்கள் சீமானுக்கு எதிராக வைக்கக்கூடிய பெரிய வாதங்களில் மிக முக்கியமானது. தனிச்சு நிற்பேன் தனிச்சு நிற்பேன்னா அப்போ நீ சிஎம் ஆனால் தான் நீ முற்போக்குவாதியா, நீ தான் சிஎம் ஆகணும்.
ம்.
ஆமாம், அது லூஸ் மாதிரி பதில் சொல்லுவார் வருவீங்களேன். அது நாற்காலியை தூக்காதே. ஒருத்தர் நாடானா ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு திமுக காரணங்கிறாரு, இன்னொருத்தர் நாடானா சேர் வராததுக்கு திமுக காரணம் அப்படின்னு. பினராயி விஜயன் அவர்களும் விஜயும் ஃப்ரெண்டாக இருப்பாங்களா? பினராயி விஜயனும் ஸ்டாலின் அவர்களும் ஃப்ரெண்டாக இருப்பாங்களா?
மாநில முதல்வர்கள்.
ஃபோன் பண்ணி அந்த சேரையும் வர வைக்கணும்னு சொல்லலாமே. என்ன சார் பேசுறீங்க? அவ்வளவு சில்லியாவா சேர் கவனுக்குலாம் ஃபோன் பண்ணி சேர் வரக்கூடாதுன்னா சொல்லிட்டு இருப்பாங்களா? இவர்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிங்கிறது முந்தானத்து சரிஞ்சு விழுந்த கம்பத்தை பார்த்தாலே தெரியுது. ரசிகர்கள் இன்னும் பக்குவப்பட வேண்டும் அப்படின்னு விஜயே விரும்புகிறாரு அப்படின்னு தெரியும். ஏன்னா கட்டுப்படுத்த முடியல ரசிகர்கள். உங்கள் தொண்டர்கள் அரசியல் படுவதற்கு தாமதம் ஆவதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நீங்கள் தானே இருக்கணும். கமல் இவரோட அனுபவசாலி ஆயிட்டார் அரசியலில். எனக்கு வந்து மலச்சிக்கல் ஆச்சுன்னா கூட அதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்றது. பகுத்தறிவு கட்சியான திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியே வந்தார். அதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பகுத்தறிவுக்கு எதிராக தன் தொண்டர்களை இரட்டை இலையை பச்சை குத்த சொன்னார். ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவது என்பது ஒரு அடிமைத்தனங்க.
ஆ.
அது அதான் பகுத்தறிவுக்கு எதிராக பெரியார் எதிர்த்தார்.
Okay, okay.
அதை பகுத்தறிவு கட்சியிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அதை ஏன் என்று கேட்காமல் அனைவரும் குத்தினார்கள்.
ஆ.
காரணம், எம்ஜிஆரிடம் இருந்தவர்கள் தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள். ரசிக மனப்பான்மை என்பது ஆபத்தானது.
ம்.
இணையா இது வித்தியாசமா இருக்குது.
ம்.
கொள்கை எதிரியா இருந்தா தான் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேற.
இது அரசியல் எதிரார்.
அப்ப என்னன்னா காரணம் இல்லாம நான் திமுக எதிர்ப்பேன் நீ சொல்றேன். ரசிகர்களை தொண்டர்களாக டிரான்ஸ்ஃபார்ம் செய்யும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ம். ம்.
பாசிசத்தினுடைய கோர முகத்தை வந்து மக்கள் மன்றத்திலே இலகுவாக்க பார்க்கிறார் விஜய் அப்படின்னு. இந்த பாசிசத்தால் பல நூறு கலவரங்களை கண்டிருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் பல கற்புகளை இழந்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் பல உயிர்களை பறிகொடுத்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தினுடைய கோர பற்களால் பல குண்டுவெடிப்புகளை பார்த்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் பல இனப்பிரிவுகளை பார்த்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் தேசம் வளராமல் நிற்கிது. பாசிசம்ன்றது அவ்வளோ டேஞ்சரான ஒரு சப்ஜெக்ட்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பல தடைகளை தாண்டி தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாடை நடத்துகிறாங்க. என்ன தடைகள்னு பார்த்தோன்னா, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட தடைகளாக இவங்களுக்கு கொண்டு வருவாங்களா? நாற்காலியை கொடுக்கறது, பேருந்துகளை நிப்பாட்டுறது, இது போன்ற பல்வேறு தடைகள், தேதியை மாற்றுறது, அவங்க ஒரு தேதியில் குறிப்பிட்டிருந்தாங்க, அந்த தேதியை மாற்றுறது, இப்படி பல்வேறு தடைகளை தாண்டி இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு நடக்குது. என்ன பேச போறாருன்ற எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. இந்த அச்சத்தினால தான் இதெல்லாம் ஒடுக்கி இருக்கிறாங்களான்ற, திமுக ஒடுக்கி இருக்கிறதான்ற ஒரு கேள்வி எழும்புது சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இந்த கேள்வியே தவறு. அச்சத்திற்காக ஒடுக்குறாங்க அப்படிங்கிறத தவறு. அச்சப்படவும் இல்லை, ஒடுக்கவும் இல்லை. தேதி மாறினாலும் கிடச்சிருக்கு தேதி ஒன்று.
கிடைச்சிருக்கு சார். அவர் வந்து விஜயகாந்த் அவருடைய பிறந்தநாளில் வந்து நம்ம அதை அந்த மாநில மாநாடை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்றைக்கும் நாற்காலிலாம் வந்து கேரளாலேருந்து தான் இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஒடுக்குமுறை தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
சரி, இந்த தேதிக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியினுடைய ரீசன்ஸை வந்து போலீஸ் சொல்லியிருந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாற்காலிகளை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் இன்னும் பக்குவப்பட வேண்டும் அப்படின்னு விஜயே விரும்புகிறாரு அப்படின்னு தெரியும். அது நாற்காலியை தூக்காதே அப்படின்னு இவர் பேசுகிறதே வந்து வெளியே வந்துச்சு.
ம்.
தப்பு சொல்லலை. ஏன்னா வந்து ஒரு அரசியல்னு வந்தால் பல விஷயங்களை தாண்டி வர வேண்டியது இருக்கும். இது பக்குவப்படுத்தணும், அவரை பக்குவப்படுவாங்கன்னு நம்பலாம். அது வேறு.
ம். ம்.
நான் ரொம்ப நியாயமாக பேசுகிறேன். ஏர்போர்ட்டுக்கு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்தாங்க, நடிகர் விஜய் வந்தார். அப்போ வரும்போது அந்த ஏர்போர்ட் கம்பிகளை எப்படி உடச்சி தூக்கி போட்டாங்கன்னு பார்த்தோம்.
ம்.
ஏன்னா கட்டுப்படுத்த முடியல. ரசிகர்கள் தொண்டர்கள்னும் போது அவர்கள் அரசியல் பட்டிருப்பாங்க, தப்பில்லை.
ஓகே. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இந்த தொண்டர்கள் அரசியல் படுறதுக்கு தாமதமாகலாம்.
ம்.
உங்கள் தொண்டர்கள் அரசியல் படுவதற்கு தாமதமாவதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நீங்கள் தானே ஏற்கணும். அது எதுக்கு அடுத்த மேலே பழி போடுறீங்க? சேர் கொடுக்க அதுக்கெல்லாம் ஒருத்தர் நாடானா ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு திமுக காரணங்கிறாரு, இன்னொருத்தர் நாடானா சேர் வராததுக்கு திமுக காரணம் அப்படிங்கிறாரு.
அப்போ திமுக காரணமே கிடையாதா சார்?
சார் சேர்
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு, இவ்வளோ இடையூறுகளுக்கு எல்லாமே வந்து திமுக காரணம் கிடையாது. நம்ம
இங்கிருந்து பினராயி விஜயன் அவர்களும் விஜயும் ஃப்ரெண்டாக இருப்பாங்களா? பினராயி விஜயனும் ஸ்டாலின் அவர்களும் ஃப்ரெண்டாக இருப்பாங்களா?
மாநில முதல்வர்கள்
ஃபோன் பண்ணி அந்த சேரையும் வர வைக்கணும்னு சொல்லலாமே. என்ன சார் பேசுறீங்க? அவ்வளவு சில்லியாவா சேர் கவனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சேர் வரக்கூடாதுன்னா சொல்லிட்டு இருப்பாங்களா?
இல்லை, கேரளா அரசு, கேரளா வச்சு எங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு சொல்லி பேசுறாங்க தவெக.
அதை தான் சொல்கிறேன். அப்படி பார்த்தா முதல்வர் தான் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. முதல்வர் கேட்குற அப்ளிகேஷன்னா தவிர்க்க முடியாது, சரியா?
ம்.
அப்படி பார்த்தா இன்னொன்று ஸ்டேட்லேருந்து நீ இன்னொரு சேரை கொண்டு வரதுல அப்படி பார்த்தா ஸ்டேட் போலீஸை வச்சு தடுக்கலாம்.
ம்.
இவ்வளோ சேர், லட்சக்கணக்கான சேர் வருது போகுது, இது இந்த அது பண்ணியா இது பண்ணியா கேட்கணும், தடை பண்ணால் என்ன வேணா பண்ணல சார். இதெல்லாம் சில்லி ரீசன்.
ஓகே.
ஏன் இதை நான் சொல்கிறேன் சில்லின்னா, இன்றைக்கி அந்த இதை படித்தேன், ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதையெல்லாம் செய்து நம்முடைய மாநாட்டை வந்து சீர்குலைக்கக்கூடும்.
ஓ.
அதில் ஒரு பாயிண்ட்டு, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி வைத்து எழுதியிருக்காங்க. அதில் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி வைத்து அதை வந்து வழிவிடத்திற்கு விஜய் ரசிகர்கள் வந்து தடுத்தார்கள் என்று சொல்லக்கூடும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
சில்லியா இல்லையா? இப்போ தான் எடப்பாடி ரோஸ் பண்ணி முடித்தோம், சரியா? ஏன்னா உங்களுக்கு உண்மையிலேயே அரசியல் ரீதியாக அப்படி செய்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட நீங்கள் ஆம்புலன்ஸ் விஷயத்தை விளையாட முடியாது.
ம். கண்டிப்பா.
ஒரு வாதத்துக்கு 4 முறை 10 முறை ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் அனுப்பி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை ஒரு விஷயமா நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கும் அப்படின்னா, நாளைக்கு எந்த அரசியல் கட்சியினரும் ஏய் எதிர்கட்சி வேணுன்ட்டே அனுப்புகிறான் பாவன் அதை நிறுத்து அப்படின்னா அங்கே ஒரு உயிர் இருந்து செத்து போச்சுன்னா நீயா பதில் சொல்லுவ அந்த உயிருக்கு?
ம்.
அப்போ சீட்டுக்கு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா இவர்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிங்கிறது முந்தா நேற்று சரிஞ்சு விழுந்த கம்பத்தை பார்த்தாலே தெரியுது.
இதெல்லாம் இயற்கையாக நடக்க வேண்டிய அது ஒரு ஒரு
அப்போ உங்கள் அனுபவ இன்மையால் நடக்கக்கூடிய விஷயத்தை போய் அரசின் மீது குறை சொல்வது எவ்வளோ பெரிய, என்னத்தை சொல்கிறது நான், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க அது.
ம். ஓகே.
உங்கள் டைம் எடுத்துக்கும், அது எனக்கு புரியுது.
ம். ம்.
You are new to the arena, it will take time.
ம்.
அதுக்கு நீங்கள் தான் அந்த பின்விளைவுகளை வந்து சாதிச்சுக்கணும். இதுக்கு முன்னால் தண்ணி பிரச்சனை, தண்ணீர் இல்லை அதில் போட்டிருக்கு, தண்ணீர் இல்லை என்று செய்யக்கூடும். தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டாங்களா இல்லையா?
ம்.
போன ஆட்கள் எனக்கே தெரியும், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறாங்க தண்ணி இல்லாமல்.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பழக்கம் இல்லை.
முதல் முறையா நடத்துனாங்க ஒரு மாநாடு.
இந்த தொண்டர்கள் இவ்வளவு லட்சக்கணக்காக அவர் கூடிய மாநாட்டில் கூடிய அந்த தொண்டர்களுக்கு, ஐ மீன் அந்த ரசிகர்களுக்கு பழக்கம் இல்லை. அவர்கள் தொண்டர்களாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே. இன்னும் ரசிகர்களாவே தான் இருக்கு.
உங்கள் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த புசி ஆனந்துக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம். ஓகே.
ஸோ இதுக்கு ஏற்படக்கூடிய கான்சிக்வன்சஸை யார் ஃபேஸ் பண்ணணும்? திமுகவும் மற்றவங்களுமா? அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்கள் தானே ஃபேஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
இதை எப்படி அவங்க மேலே சொல்லுவீங்க? இன்னொன்று, யாராவது ஒரு குடிகாரரை அழைத்து வந்து பேச வைத்து மாநாட்டை சீர்குலைக்கக்கூடும்.
இல்ல அதே மாதிரி தான் தவெகவோட கட்சி துண்டை போட்டுக்கிட்டு அங்க உட்காந்து சரக்கு அடிக்க, விஜய் பேசும்போது சரக்கு அடிச்சுக்கிட்டு பார்க்குற மாதிரி. இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம்னா அதை அவர்களாகவே இருந்தாங்கன்னா அதை பயந்துட்டு ஓடுருவாங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அதெல்லாம் பார்க்கும்போது திட்டமிட்டு பண்ற மாதிரி தானே இருக்குது. இந்நேரத்துக்குலாம் களம் இறங்கியிருப்பாங்க அங்க திமுக ஆட்கள். இந்த மாதிரியான அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கான வேலையெல்லாம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்ற மாதிரியான பேச்சுக்களையும் முன்வைக்கிறாங்க அவங்க.
அதாவது ஒரு நாள் நேற்று கூட ஒரு நார்த் இந்தியன் வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். விஜயை பார்த்து தமிழில் ஒரு வீடியோ ஒன்று நல்லா ஒரு சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
விஜயை பார்த்து பயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே ஒரு எக்ஸாஜரேட்டடாக தெரியலையா? ஏன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பது வேறு, அது உறுதியான ஒரு விஷயம்.
ஓகே.
தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பது வேறு.
ம்.
இங்கேயே நிறைய பெண்கள் நாமளே கேட்டிருக்கிறோம், இப்போ இந்த மாதிரி இப்போ யாருக்கு போடணும்னா அரசியல் புரிதல் இல்லாதவங்க, ரசிகர் மனப்பான்மையில் இருக்கிறவங்க.
ஓகே. இன்ன வரைக்கும் விஜய் ஆதரிக்கிறாங்கன்னா அரசியல் புரிதல் இல்லாதவங்க நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஏன்னா இந்த தமிழ்நாட்டுடைய வரலாறை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அவங்க உதாரணம்
ம். ம்.
காட்டுற அதே எம்ஜிஆர், ஏன்னா அடிக்கடி அதான் உதாரணம் காட்டுறாங்க, எம்ஜிஆர் வந்தார் ஜெயிச்சார், எம்ஜிஆர் வந்தார் ஜெயிச்சாருன்னு.
ஓகே. ஆமா.
உங்களுக்கு அந்த வரலாறு தெரியும். எம்ஜிஆர் வரும்போதே எம்எல்ஏவாக தான் வெளியே வந்தார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் ஏற்கனவே இருந்துட்டு தான் வந்தார், ஒரு கட்சியுடைய அனுபவத்தை அதெல்லாம் விட்டுருவோம் ஒரு பக்கம்.
ம். ம்.
அண்ணாவுக்கு பின் திமுக அப்படின்னு நினைக்கிறேன் அந்த புத்தகத்துக்கு பேர். அதில் நான் படிச்சிருக்கேன் ஒரு புத்தகத்தில், பகுத்தறிவு கட்சியான திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியே வந்தார்,
ஓ! ம்.
அதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பகுத்தறிவுக்கு எதிராக தன் தொண்டர்களை இரட்டை இலையை பச்சை குத்த சொன்னார். சொன்னவுடன் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் பார்த்து இரட்டை இலையை பச்சை குத்திருப்பாங்க. அவங்களாம் யாருன்னா அந்த காலத்தில் திமுக வெளியே வரும்போது அதிமுகவுக்கு வந்த அடையாளப்படுத்து, ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவது என்பது ஒரு அடிமைத்தனங்க அது.
இன்ன வரைக்கும். ம். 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 நான் ரெட்டை இலைக்காரன்.
அதை தான் பகுத்தறிவுக்கு எதிரான பெரியார் எதிர்த்தார் அதை.
Okay, okay. ம். ம். ம்.
அப்போ பகுத்தறிவுக்கு எதிரான பச்சை குத்துதலை எம்ஜிஆர் ஊக்குவித்தார்.
ம்.
பகுத்தறிவு கட்சியிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அதை ஏன் என்று கேட்காமல் அனைவரும் குத்தினார்கள்.
ஆ.
காரணம், எம்ஜிஆரிடம் இருந்தவர்கள் தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள்.
ஓகே.
ரசிக மனப்பான்மை என்பது ஆபத்தானது.
ம்.
அந்த ஆபத்தை உணர்ந்திருக்கிறோம்.
ம். ம்.
இது எது வரைக்கும் ஆபத்து அப்படின்னா, அவர் வந்து முற்போக்கு சிந்தனையிலே தொடர்ந்தால், இப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்கார், இப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்கார்.
ஓகே.
இதை தொடரணும் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு பெரிய கன்சிஸ்டன்சி வேணும்.
ம்.
உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்கள் முக்கியமான தளபதிகள் சூறையாடப்படுவார்கள், உங்கள் மீதே பல வழக்குகள் புனையப்படும்.
ஓ! ம்.
நடக்குது இல்லையா மற்றவங்களுக்கு? கொள்கையில் உறுதியாக நிற்கும் போது எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு நடக்கிறத நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்க?
ம்.
இவ்வளோ பெரிய ஓட்சூரி எக்ஸ்போஸ் பண்ணுறாரு, நீ மன்னிப்பு கேளுங்கிறான் பைத்தியக்காரன்.
ம்.
உன்ட்ட எல்லா மிஷினரி நீ வச்சுக்கிட்டு அவரை பொய்யர் நிரூபிக்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் உன்ட்ட இருக்குது. அதை விட்டு நீ கொண்டு வா, நீ கொண்டு வா, நீ கொண்டு வான்னு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வழக்கு அந்த வழக்குன்னு போட்டு அவரை வந்து போட்டு ஒரு தெரியாமல் போட்டு தொந்தரவு பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பல நெருக்கடிகளுக்கு உள்ளாவீர்கள். அவரை வந்து பப்புன்னு சொன்னால், அவரை வந்து அவரோட நெரேட்டிவ் செட் பண்ணால் அவருக்கு எகென்ஸ்டாக இப்படி தான் அவரை கொண்டு வரணும்னு, இதெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
வழக்குகள் சந்திக்க வேண்டியது இருக்கும், உயிரிழப்புகள் பார்க்க வேண்டியிருக்கும், உங்கள் தளபதிகள் வேட்டையாடப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதை பார்க்க வேண்டியது இருக்கும். அவர்களையே அவர்கள் உங்களிலேயே முக்கியஸ்தர்கள் பல பேர் உங்களுக்கு எதிராக திருப்ப வேண்டியிருக்கும்.
ம்.
அதெல்லாம் தான் அரசியல்.
ஓகே.
அதையெல்லாம் இன்னும் அவர் பார்க்கல. பார்த்துட்டு அதே மாதிரி முற்போக்காக நின்றார் அப்படின்னு சொன்னால் அது அவர்களுடைய தொண்டர்கள் அப்படின்னு நம்ம அப்போ ஏற்கலாம்.
ம்.
அதுவரை அவர்கள் ரசிகர்கள். ரசிகர்கள் என்பது சீமானுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் எப்படி ரசிகர்களாக இருக்கிறாங்களோ, அரசியல் புரிதல் இல்லாமல் சீமானுடைய ரசிகர்கள் எப்படி இன்னி வரைக்கும் ரசிகர்களாகவே தொடர்றாங்களோ, அந்த மாதிரி இவருடைய ரசிகர்களும் வந்து சீமான் போன்றது. ஏன்னா இப்போ போட்டியே யாருக்கு யாருக்கு அப்படின்னா சீமானுக்கும் விஜய்க்கும் தான்.
விஜய், சீமான்.
அந்த 1% 1.5% யார் எடுத்துகிட்டு போக போகிறா அப்படிங்கிறது தான் வந்து போட்டியே.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டியே. இவரா நான் நின்னேன் நான் அவ்வளோ வாங்கினேன், நான் நின்னேன் அவ்வளோ வாங்கினேன்னு இவராக தான் சொல்லிக்கிறாரே தவிர இவர் மக்கள் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி நான் தனிச்சு நிற்கிறேன் தனிச்சு நிற்கிறேன் அப்படின்னு இன்னொரு சீமான் ஒருவர், அவர் ஒருத்தர் டைரக்டர், இவர் ஒருத்தர் ஆக்டர்.
ம். ம். ஓகே.
அவர் ஒரு ஃபெயிலியர் டைரக்டர், இவர் கொஞ்சம் ஹிட் ஆக்டர்.
ம்.
இவ்வளோதான் வித்தியாசம். போட்டி இவர்களுக்குள்ளே தானே தவிர இவரை இப்படி பார்த்து திமுக பயப்படுகிறது என்று சொன்னால், அதே அளவிற்கான அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருந்து, அதே அளவுக்காக ப்ரூவன் பொலிட்டிக்கல் லீடராக நீங்கள் இருந்து, அதே அளவுக்கு நீங்கள் ஒரு லிஸ்ட்டில் பார்த்தா சீமான் கூட ஓரளவு ப்ரூவ் பண்ணியிருக்கார், ஒரு ஓட் பர்சன்டேஜ்னு ஒன்று வாங்கியிருக்கார்.
ம். ஓகே. சதவீதத்த வாங்கி.
இவர் இன்னும் அதை கூட வாங்கலை.
இல்ல வாங்கிட்டாருன்னா?
வாங்கிட்டாருன்னா அப்ரிஷியேட் பண்ணுவோம்.
ஆ.
வாங்கிட்டாருன்னு இது வரைக்கும் வரலாற்றில் வந்து இப்படி வாங்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிற அதே எம்ஜிஆர் வாங்கி நின்று பொலிட்டிக்கலாக தான் யாருன்னு ஓரளவு ப்ரூவ் பண்ணி தான் வந்து கட்சியை தனியாக ஆரம்பிச்சிருந்தார்.
இவரும் அதே மாரி தான். எம்ஜிஆர் வழியில நான் எப்படி அவரு எப்படி தேர்தல்கள வென்றாரோ, அதே மாரி நானும் வெல்ல போறேன்ற மாரியானது தான். அண்ணா வழியில
சொல்கிறார் அவர் செஞ்சிருந்தார்ல ஏற்கனவே.
Okay, okay.
அவர் அரசியல் களத்தில் வெற்றி பெற்று இருந்து அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடாகி சொல்லப்போனால் திமுகவுக்கு பல வகைகளில் வந்து பிரச்சார பீரங்கியாக இருந்து பல களங்களில் நின்று செஞ்சு அதெல்லாம் ஒரு கட்சியை நிறுத்தின அனுபவத்தோடு தான் அவர் வெளியே வந்தார்.
சார், கமல்ஹாசனை இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினரா ஆக்கியிருக்காங்கன்னா, விஜய் எங்க போய் பிரச்சாரம் பண்ண போறாரோ, அத கமல்ஹாசனே அங்க போய் பிரச்சாரம் பண்ணி அவருக்கு எதிரான கூட்டத்த உருவாக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்படி பண்ணியிருக்கிறதாகலாம் பேச்சுக்கள் இருக்கே சார்.
இது நீங்கள் கமலை இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லையா?
இல்லை, நான் கேட்குறேன், இது கமலை சொல்லப்போனால் கமல் இவரோட அனுபவசாலி ஆகிட்டார் அரசியலில். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்திச்சிட்டார் இவருக்கு முன்னாலேயே.
ம்.
ஒன்று. ரெண்டாவது கமல்
கமலை நம்ம இன்னைக்கு இடதுசாரிகள்லாம் ஆதரிக்கிறதுனா இன்னைக்கு திமுக வந்ததுக்கு பிறகு தானே சார். அது வரைக்கும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு தானே இருந்தாங்க.
சோ what, ஆமாம் இருந்துட்டு போட்டோம்.
ஆ.
ஆமாம், உங்களுடைய கொள்கை சரியாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தானே இருப்பாங்க சார். என்ன கூட தான் சார் ட்ரோல் பண்ணுவாங்க.
ஆ.
அரசியலில் நான் இருக்கிறேன், அரசியல் இப்போ எதுக்கு சொன்னாங்க அரசியலில் வந்து பூ மாலையும் வரும் செருப்பு மாலையும் வரும்னு எதுக்கு சொல்கிறாங்க? நீங்கள் ஒரு கொஞ்சம் பிசுற மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னால் கொள்கைவாதிகள் உங்களை விமர்சிக்க தான் செய்வாங்க.
ம்.
கொஞ்சம் என்னன்றதை வந்து உங்களுடைய விஷயங்களை வந்து கவனிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க அரசியலில். அப்போ அவர் வந்து கமலுடைய இப்போ ஒன்றும் இல்லை, வானதி சீனிவாசன் ஜெயிக்கிறதுக்கு காரணம் யார்? கமல் தான்.
ஓகே.
ஓட்டு பிரிஞ்சதில் கடுமையா, அதில் தானே நான் எங்கள் வேட்பாளர் தோத்தாரு, கமல் தான் காரணம் அதுக்கு.
ம், ம். ஓகே. ம்.
அப்போ விமர்சிக்க தானே படுவார் அவர்.
ஓகே.
நீங்கள் வந்து உங்களை முற்போக்கு சக்தி என்று சொல்லிக் கொள்வதாக இருந்தால் தனித்து நின்று உங்களை நிரூபித்து தான் முற்போக்கு சக்தின்னு ப்ரூவ் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் சீமானுக்கு எதிராக வைக்கக்கூடிய பெரிய வாதங்களில் மிக முக்கியமானது.
ஓகே.
தனிச்சு நிற்பேன், தனிச்சு நிற்பேன்னா அப்போ நீ சிஎம் ஆனால் தான் நீ முற்போக்குவாதியா?
ம்.
நீ தான் சிஎம் ஆகணும். ஆமாம், அது லூஸ் மாதிரி பதில் சொல்லுவார் வருவீங்களே, அது ஒரு நடைமுறைக்கு ஏற்புடையதாக இருக்காது.
ம்.
அப்போ இல்லை இல்லை நான் தானே உன்னை நம்ப முடியுமா? உன் கொள்கை என்ன? திடீர்னு நரேந்திர மோடி பிரச்சாரம் பண்ணிடுவேன், திடீர்னு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லிடுவேன், திடீர்னு வந்து பாப்பான் எல்லாரும் சாமா பாப்பான்ருவேன், உன்ட்ட ஒரு கொள்கைன்னு உறுதியாக ஒன்றும் கிடையாது.
ம்.
திடீர்னு பெரியாரை எதிர்ப்ப, தமிழ்நாட்டின் தத்துவ ஞானி பெரியாரே எதிர்ப்ப, திடீர்னு ஆமான்னு அதுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணுவேன், ஒத்துக்க மாட்டேன். திடீர்னு உனக்கு எதிராக ஒரு பொம்பளை குற்றச்சாட்டு வைக்கும், அதுக்கு வந்து இது இவ்வளோ இருக்கிற பொம்பளைகள் உனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கலன்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு கொச்சையாக வந்து பெண்களை பேசுவேன். ஸோ ஒரு தனி மனிதனை நம்பி ஒரு கொள்கையை தீர்மானிக்க முடியாது. கமல் என்பவர் ஒரு தனி மனிதராக நின்று ஒரு கொள்கையை தீர்மானிக்க வேண்டும் என்று நினைத்தார். இன்றைக்கு ஒரு கொள்கை அளவிலான ஒரு கூட்டணிக்குள் வந்திருக்கிறார் அப்படின்னு போது அவர் நம்பகத்தன்மையை பெறுகிறார்.
ம்.
அவர் வேறு, இவர் வேறு. அப்ப இவர் மட்டும் என்ன, தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டார். அன்னைக்கே அட நம்மால் இவர் அப்படின்னு நினைச்சேன் நான். முதல்ல நீ தந்தை பெரியார் அந்த மாநாட்டை லைவ்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்ன சொல்றாரு பாப்பனா மனதுக்கு திருப்தியாக பேசினார், அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
ம். ம்.
நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? இப்போ அப்ப பேசும்போது ஒன்று சொன்னார், எங்களுடைய கொள்கை எதிரி அதாவது பாசிஸ்டுகள். அப்போ அந்த டைமில் பாஜகன்னு அவர் சொல்லலை, வாயை திறந்து எங்களுடைய கொள்கை எதிரி இவர்கள் அப்படின்னார்.
ம், ம், ம்.
வரவேற்கிறேன். அடுத்து அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னார். அப்போது எனக்கு அரசியல் எதிரி பாஜக.
ம்.
எதனால்?
அவர்களுடைய கொள்கை, மத ம்.
எனக்கு அவர்கள் கொள்கை எதிரி. என்னையா இது வித்தியாசமா இருக்குது?
ம்.
கொள்கை எதிரியா இருந்தால் தான் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி வேறு அரசியல் எதிரி வேறு.
அரசியல் எதிரியார்.
அப்போ என்னன்னா காரணம் இல்லாமல் நான் திமுக எதிர்ப்பேன்னு நீ சொல்ற.
ஓகே. அப்ப திமுகவை எதிர்த்தாதான் நம்ம முன்னிலைப்படுவோம்.
நீ அப்பதான் என்ன ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்போ இது உன் கொள்கை நான் சரியில்லையே.
ஆ. ஆ.
நான் சொல்ல வர பாயிண்ட் புரியுதா?
ம், ம்.
நீங்கள் வந்து ஒருத்தர் அரசியல் ரீதியாக எதிர்க்கணும்னாலே அதுக்கு காரணம் கொள்கை ரீதியான எதிர்ப்பாக தான் இருக்கும்.
ஓகே.
எதிர்ப்பதுக்கு என்கிட்ட கொள்கை இல்லை, ஆனால் அரசியல் ரீதியாக அவங்க தான் என்னுடைய எதிரி அப்படின்னா அங்கே தான் இம்பேலன்ஸ் ஆகுறீங்க.
ம், ம்.
அப்போது இந்த இடத்தில் மக்கள் உங்களை உற்று நோக்குகிறார்கள். கண்டிப்பாக ஓட்டு வாங்குவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம், ம்.
நானே ஓப்பனாக சொல்கிறேன், கண்டிப்பாக ஓட்டு வாங்குவார். ஆனால் வந்து பயப்படுற அளவுக்கா, சேர் கொடுக்கக்கூடாதுன்னு மிரட்டுற அளவுக்கா, தேதியை மாற்றி வச்சிடணும்னு மிரட்டுற அளவுக்கா?
ம்.
நீங்களே ஒரு கம்பத்தை நாட்டுறீங்க, உங்கள் கார் மேலே விழுவுது, விழுந்த காருக்கு விஜய் போகணும் அப்படின்னு பேசுகிறார். தம்பி கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அது உங்கள் அனுபவம் மேலே நடந்துச்சு. நீங்களே ஏர்போர்ட்டுக்கு வரீங்க, கம்பியை சூறையாடி தூக்கி போடுறாங்க, அது உங்கள் அனுபவம் மேலே நடந்துச்சு. இந்த தேட்டரில் என்னாச்சு? ரோஹிணி தேட்டரில் என்னாச்சு?
ரோஹிணி.
என்ன பண்ணாங்க விஜய் ரசிகர்கள்?
ரசிகர்கள்.
ம். ம். ம்.
அப்போ திமுக காரங்க வந்து சீட்டை ஒக்கிச்சிட்டாங்களா?
ம்.
திமுக காரங்க வந்து கம்பி அடிச்சு உடச்சிட்டாங்களா? திமுக காரங்க கம்பத்தை தள்ளி விட்டாங்களா? திமுக காரங்க தான் சேரை தூக்குனதுக்கு சேரை வைப்பான்னு புசியானு சொன்னாரா? இதெல்லாம் நம்ம யாரில் பார்த்தோம்? அவங்க தான் செஞ்சாங்க அது எல்லாத்தையுமே. ஸோ நீங்கள் தான் அதுக்கான பின்விளைவுகளை அனுபவித்து நீங்களே வரணும். அதுக்காக உங்கள் ரசிகர்களை தொண்டர்களாக டிரான்ஸ்ஃபார்ம் செய்யும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள்.
ம். ம். ஓகே.
ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து எனக்கு வந்து மலச்சிக்கல் ஆச்சுன்னா கூட அதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறது வந்து, ஏன்னா நான் நல்லா தண்ணி குடிப்பேன், நான் போகிற இடத்தெல்லாம் வாட்டர் பாட்டிலே வைக்கக்கூடாதுன்னு திமுக முடிவு பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
அப்படிலாம் அறிக்கை வெளியிட்டு ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருவாங்க, குடிகாரர்களை வந்து உட்கார வச்சுருவாங்க, தண்ணி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் முற்காலத்தில் செஞ்சது. இது எல்லாமே இது வந்து நகைப்புக்குரியதா இல்லையா?
ஓகே. ம்.
நீங்கள் செஞ்ச காரியங்களை இதெல்லாம் திமுக செஞ்சிடணும்னா என்ன அப்போ டிஃபென்ஸ் போர்டு ஓடுறீங்களா நீங்கள்? அகைன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறையில்லாத ஏற்பாடை செய்வீங்க. அதை யாராவது இப்போ கூட்டி அப்போ லாஸ்ட்டாக அதில் ஒரு வார்த்தை, அதிகாரப்பூர்வமாக எங்களிடமிருந்து அறிவிப்பு வரும் வரை பத்திரிகையாளர்கள் வந்து தயவு செஞ்சு பொறுமை காக்கவும்.
ம்.
அப்படியா பொறுமை காப்பாங்க? இல்லை, இது உங்களுடைய அரசியல் அறிவா? அப்படியா பொறுமை காப்பாங்க? உண்மையை உடனுக்குடனே சொல்லுவாங்க.
ஆமா.
பத்திரிகையாளர் என்ன செய்வாங்க? நடக்குதா பாரு, இங்கே பாரு, இந்த இதுக்கு வந்தவன் வந்து ஆம்புலன்ஸ் வழி விடலை பாரு, இந்த இதுக்கு வந்தவன் வந்து ஒரு பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறான் பாரு, இந்த இதுக்கு வந்தவன் வந்து பாவம் தண்ணி இல்லாமல் சுருண்டு விழுந்துட்டான் என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஜய் மாநாட்டுக்கு வந்தேன், தண்ணி இல்லாமல் குடிச்சிட்டேன் அப்படின்னு. ஸோ இதையெல்லாம் நீங்கள் தான் சீர் செஞ்சுக்கணும். இப்போவும் சொல்கிறேன், உங்கள் மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள், அது வேற.
ஆ.
உங்களுடைய டிராபேக்ஸுக்கு, உங்களுடைய லேக்கிங் பிஹைண்ட் பாயிண்ட்ஸுக்கு வந்து you cannot find fault on DMK. இது வந்து அட்ராஷியஸ், இது வந்து ரொம்ப அநீதியானது.
சார், இன்னைக்கு என்ன பேச போறாருன்ற மிகுந்த எதிர்பார்ப்புகள் எல்லார் மத்தியிலையும் இருக்குது. கடந்த முறை பேசும்போது பாசிசமா பாயாசமா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இதை நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ சீமான் அண்மையில் விஜயை நேருக்கு நேராக எதிர்த்தாரு. நீங்கள் அந்த பேச்சுக்களை, சீமானோட பேச்சுக்களை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அதுக்கு பதில் தாக்குதல் கொடுப்பாரான்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதை நம்ம யூகம் பண்ண முடியாது கொடுப்பாரான்றது. நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? அதை விமர்சித்து பேசுவார் அப்படின்னு நம்ம எடுத்து.
அதாவது சீமான் திமுக விமர்சிப்பார், திமுக சட்டை கூட பண்ணாது சீமானை.
ம். ம்.
ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ முதல்வரோ மரியாதைக்குரிய துணை முதல்வரோ இருவருமே ஒரு பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
ம்.
அண்ணாமலை பேரை கூட சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேரும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த ஒரு ஸ்டேஜ் பார்ப்பாங்க, அரசியலில் இவர் யார் அப்படின்னு. ஸோ இவர் எழுப்புறது இது மரத்தோட மாநாடு வைக்கிறேன் அப்படிங்கிறாரு, ஒரு மாட்டோட மாநாடு போடுறாங்கிறாரு.
ம்.
இது என்ன, நானும் எந்தெந்த கோணத்தில் யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு என்ன மீனிங் இருக்கும், ஒரு மீனிங்கே புரியல எனக்கு.
ம்.
ஒரு பக்கம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பி உன்னை விட மாட்டேன் அப்படின்னு இழுக்கிறாரு.
ம்.
இவர் அவர்கிட்ட சண்டைங்கிறாரு. ஆனால் விஜய் வந்து இவர் பேரை சொல்ல மாட்டேங்கிறார்.
ஆ. அதே மாதிரி என்ன காரணமா சார் இருக்கும்? அதிமுகவையும் பெருசாக கடுமையாக விமர்சனம் செஞ்சு இது வரைக்கும் இது பண்ணது கிடையாது. என்ன இதுவா சார் இருக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இதில் நிறைய நல்ல ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இது. ஏன்னா கடந்த காலங்களில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும், அப்பவும் சீமான் வந்து திமுகவை தான் பேசிக்கிட்டே இருப்பார்.
ம்.
ஆளுங்கட்சி அதிமுகவை சீண்ட மாட்டார். அப்போ அதுலேருந்து என்ன நீங்கள் விளங்குறீங்களோ, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்குது, அப்போ அவர் வந்து திமுகவை தான் வந்து விஜய் பேசுகிறாரு. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இவர் சொல்லக்கூடிய பாசிசத்தோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுக வந்து எந்த விமர்சனம் பண்ண மாட்டார்.
ம். ம். ம்.
இதுதான் நான் என்னுடைய வாதங்களுக்கு பலமூட்டக்கூடிய செய்திகள். இது எல்லாமே நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு வரேன்ல, இவங்க நிலைப்பாடு என்ன, இவங்க எதிர்க்கிறாங்கன்னா எப்படி எதிர்க்கணும். இப்போ போன மாநாட்டில் வந்து எல்லாம் நல்லா பேசிட்டே வந்தார். அப்புறம் திடீர்னு அவங்க பண்ணுறது பாசிசம்னா நீங்கள் பண்ணுறது என்ன பாயாசமான்னு சொல்லும்போது எனக்கு அது பெரிய அதிருப்தியானது.
ம்.
பல விவாதங்கள் கலந்துக்கும் போது நான் சொன்னேன், இதில் என்ன நீங்கள் ஒரு வாய் சும்மா ஜாலியாக சொல்கிறார், அது எப்படி தப்பு? அப்படி கிடையாதுங்க.
ஆ.
பாயாசமாக பாசிசமான்னு சொல்லும்போது பாசிசத்தினுடைய கோர முகத்தை வந்து மக்கள் மன்றத்திலே இலகுவாக்க பார்க்கிறார் விஜய் அப்படின்னு.
ஓகே.
அப்படி அப்படி போகிற மாதிரி மேட்ரு இல்லையே.
ம். ம்.
இந்த பாசிசத்தால் பல நூறு கலவரங்களை கண்டிருக்கிறது இந்த தேசம்.
ம்.
இந்த பாசிசத்தால் பல கற்புகளை இழந்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் பல உயிர்களை பறிகொடுத்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தினுடைய கோர பற்களால் பல குண்டுவெடிப்புகளை பார்த்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் பல இனப்பிரிவுகளை பார்த்திருக்கிறது இந்த தேசம். இந்த பாசிசத்தால் தேசம் வளராமல் நிற்கிது. பாசிசம்ன்றது அவ்வளோ டேஞ்சரான ஒரு சப்ஜெக்ட். அதை வந்து பாசிசமாக பாயாசமாக சிம்பிளாக பேசிட்டு போயிட்டாரு. இன்னும் நம்ம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, பாஜகவை அவர் எவ்வளோ தூரம் விமர்சிக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். கடந்த முறை அதுதான் பிரச்சனையாச்சு.
ம். ம். ம்.
ஒன்றுமே பெருசாக விமர்சிக்கல. நரேந்திர மோடியின் பெயர் எடுப்பாரா, அமித்ஷாவின் பெயரை எடுப்பாரா?
ஆ.
இந்த தேசம் எவ்வளோ ஓட்டு திருட்டு நடந்திருப்பதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தாரே, ஓட்டு திருட்டை பற்றி பேசுவாரா?
ம்.
தேசத்தோட ரொம்ப முக்கியமான பிரச்சனை.
ஆமா.
அதெல்லாம் பேசிட்டு பேசுங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனை தாராளமாக பேசலாம். என்னென்ன இஷ்யூஸ் உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அன்அட்டண்டடாக இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களோ எல்லா இஷ்யூஸையும் பேசுங்க. அதுக்கான ஒரு முடிவு வரட்டும். அதனால் இவர் எதெல்லாம் பேசுவார், திமுகவை கண்டிப்பாக விமர்சனம் பண்ணி பேசுவார், கூடவே அதிமுகவை பேசுங்க. ஏன் பேசணும்?
ம்.
அது வந்து பாசிச சக்தியோட கூட்டணியில் இருக்குது. அதை அவர் பேசாமல் இதை மட்டும் பேசும்போது உங்களுடைய ஹிடன் அஜெண்டாக்கு நாங்கள் ஆள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே. சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி. என்னன்னா, இப்ப விஜய் வருகையால திமுகவுக்கு அச்சம் இல்லைன்றதை தெளிவுபடுத்துறீங்க. சீமானுக்கு இருக்குமா சார்?
கண்டிப்பாக இருக்கும்ல.
ம்.
ரெண்டு பேருக்கும் ரசிகர்கள் போட்டி தானே. அதான் சொல்கிறேன்.
ஆ.
யார் ஒருத்தன் கண்மூடித்தனமாக எந்த வரலாற்று பின்புலங்களையும் ஆய்வு செய்யாமல் வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் கண்டிப்பாக இருக்கார், கண்டிப்பாக இருக்கார்.
அந்த அச்சத்துல இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு சீமான்.
அவர் தான் அதாவது விஜய் சவால் இவ்வளோ திமுக பேசுறது திடீர்னு இப்போ வந்து விஜய் டிவிகே டி இதெல்லாம் நீங்கள் கொள்கைன்னு பேசுங்க.
விஜய ம். அச்சத்தின் வெளிப்பாடா தான் பேசுறாரு.
ஆமாம், நீங்கள் கொள்கைன்னு சொல்கிறீங்களே, அந்த மேடையில் நீங்கள் என்ன பெரிய கொள்கை ரீதியாக விஜய் எதிர்த்தீங்க?
ம். ஓகே.
டிவிகே டிவிகே என்னடா டிவிகே போறியா அப்படின்னா தளபதி தளபதி எனக்கு தளபதி சில்லியா இல்லையா?
<laughs> ஹலோ. ம்.
உங்கள் நிலைமை எப்படி ஆயிடுச்சு சீமான் அப்படின்னு நினைக்க மாதிரி இருக்குல்ல, சில்லியா இருக்குல்ல.
அப்படின்ற மாரி. ம்.
நீங்கள் மாதிரி என்ன பேசுனீங்க?
ம். ம்.
விசில் அடிக்கிறாங்க கை தட்டுறாங்கன்றதுக்காக பப்ளிக்காக நாங்கள் அதே மாதிரி எடுத்துக்குவோம் அதை.
கிடையாது.
அப்போ வந்து சீமானுடைய பரிதாப நிலையை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும் சீமானுக்கு விஜய்க்கு தான் போட்டி.
ம்.
அதனால் சீமான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். விஜய் வந்து தான் போட்டி எல்லாமே அப்படி தானே, தன்னில் சக்திக்கு மேலே திமுக தான் எனக்கும் போட்டின்னு இவர் இழுப்பார். இப்போ அவர் விஜய்கிட்ட வந்துட்டு எனக்கு தான் சக்திக்கு மீறி விஜய்க்கு எனக்கும் போட்டி அப்படின்னு வர்றாரு.
ம்.
விஜய் வந்து இல்லை இல்லை எனக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு போகிறாரு. திமுக அது பாட்டுக்கு கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு நல்ல கொள்கை தெளிவோடு சிறந்த ஒரு முடிவை நோக்கி 2026க்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி.